என்னடா சிகிரியாவுக்கு மாறிக்கிற வந்துட்டோம் ப்ரோ. என்ன ப்ரோ பழைய காலத்து ட்ரெயின் இப்படி இந்த மரத்தோட சேர்க்கும் மேற்பட்ட சிங்கள நிறைய விஷயங்கள் எங்கிற இடங்களில் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் தங்குறதுக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற கேகால மாவட்டத்துக்குரிய இகலாக்கோட்டை என்ற இடம் பார்த்துட்டு இதிலிருந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பத்தலாகலை என்ற ஒரு இடத்துல போய் அங்கே வந்து ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது, இயற்கையான ரெசார்ட். அந்த இடத்துல வந்து நாங்கள் தங்க போகிறோம். உண்மையிலுமே அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குது. அதுவும் மழை பெய்துச்சுன்னா அங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பனி புகார்களாக இருக்கும். அதே மாதிரி அங்கே சாப்பாடுகள் எல்லாமே வேலையை அரேஞ்ச் பண்ணி தருவினம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த ரெசார்ட்லேருந்து அங்கால நாங்கள் ஹைக்கிங் பண்ணி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒரு இயற்கையான ஒரு ரெசார்ட்டில் போய் தங்க போகிறோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் தான். ஒரு அடியாக மோட்டோ உலகில் வெளிக்கிடுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது. ஓகே, இப்போ வெளிக்கிட்டோம். இதிலேருந்து போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1.5 மணி நேரமாக தேவைப்படும். அந்த குகைக்குள்ளே ஏறி திருப்பி போய் திருப்பி வந்து அதுதான் இந்த இகலா கோட்டையில் நாங்கள் கழிச்சு போன ஒரு விஷயம். ஆனால் வந்து நாங்கள் ஏதோ ஒரு புண்ணியம் செய்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த டைம் பார்த்து மழை பெருசாக பெய்யலை, குத்தனமாக இறங்குது. இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தாலே குளிக்கணும் போல தான் கிடக்கு. பா ஒரேத்தனமாக தண்ணி வந்து கொண்டிருக்கு. ஸ்கூல் விட்டால் எல்லாரும் இங்கே தான் வந்து சேருது. உண்மையாக சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இன்னும் கொடுமடான்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் அவங்கள பார்த்தா எங்களோட வயசு கூடிய நாட்கள் மாதிரி இருக்காங்க பார்க்குறதுக்கு. எப்பட்றா இந்த பத்தலாகலேன்ற இடம் சொன்னால் தானே, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைபிள் ரொக்கத்தான் குறிக்குது அப்படின்ட்டு ஜெயப்ரோ சொல்கிறார். எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது தெரியல. அதோட நாங்கள் பைக்லேயே அந்த இடத்துக்கு போகலாம், அதால தான் சரி அந்த இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு முடிவெடுத்த நாங்கள். ஓ ஓ இங்கே பாருங்க குரங்கெல்லாம் ஓடுது. ஓ எப்படி நிற்கிறோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்திங்களாண்டா பின்ன வேலை பார்த்த நாங்கள், அதுக்கு பிறகு இந்த எகலா கோட்டை பார்த்த நாங்கள். இப்போ தான் நேரம் பார்த்தீங்கன்னாண்டா 3 மணி. நீங்கள் வடிவாக நாங்கள் வலிக்கிட்ட மாதிரி 4 மணி அல்லது 3 மணிக்கே வலிக்கிட்டீங்களாண்டா இப்படியான இடங்களில் ஒரு நாளில் பார்த்துட்டே போகலாம். அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்களாண்டா நல்லா. பின்னால் இருக்கிற தம்பிட்ட நாங்கள் பார்க்க சொன்னால் பார்த்து கொண்டு தான் இருப்பார். ஆனால் அது ஏதோ ஒரு முறையில் பிள்ளைங்க விட்டுருவார். அது சில வேளை ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து பார்த்தீங்களாண்டா ஏன்னா திருப்பி சொல்லட்டுதா அடப்பா இதே.
என்ன பொறுங்க வாரு.
சரி நீங்கள் வியூவை சொல்லுங்க, நான் எந்த ஃபோனில் அடித்து பார்க்குறேன்.
அங்க அடிச்சு அப்புறம் இங்க அடிச்சு
தம்பி.
ஃபன் பண்ணுது ப்ரோ.
இது என்ன ரப்பர் மரங்கள் இதெல்லாம்? ரப்பர் சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவனல்ல என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுலேருந்து பேராதனை 19 கிலோமீட்டர். அதோட இதுலேருந்து நாங்கள் நேராக தான் போகணும். நேராக போய்க்குள்ள 14 கிலோமீட்டர். ஆனால் இந்த சந்தி எங்கேயோ ஏய் ஏய் ஏய்
ஃபோன் காய்ச்சல்
அது சரி, ஃபோன் காய்ச்சி கொண்டு வர்றான் போல இருக்குது. அதனால தான் நான் அப்படி ஸ்பீடாக வந்தது. இந்த டவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்திருக்கிறேன். ஆனால் எதால் வந்தேன், என்னத்துக்கு வந்தேன்ன்றது எதுவுமே தெரியாமல் இருக்குது. ஆனால் நிறைய தமிழாக்களும் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய டவுன் உண்டு என்ற கடவுளே. அதோட நாங்கள் இதில் ஏடிஎம்மில் காசு எடுக்கணும், காசு அறவே இல்லை. இந்த ரோடுகளில் ஒன் வே எதாண்டே தெரியாமல் இருக்குது. நான் நினைக்கிறேன் கண்டியில் இருந்து கொழும்பு போகிற ரோட்டில் தான் இந்த இது வருமான்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு வெளிக்கிட்டோம். எங்கே போனாலும் எல்லா ஏடிஎம்லேயும் ஒரு 10-15 பேர் லைனில் நிற்கிறாங்க. அவ்வளோதுக்கு ஒரு பெரிய இடம் தான் இந்த மாவனல்ல இடம். அதில் போய்க்கல பாருங்கள், இந்த மேலே அப்படியே கிட்டத்தட்ட சிகிரியா மாதிரி தான் இருக்குது. நான் கூடிய தூரத்தில் இருந்து பார்த்துட்டு என்னடா சிகிரியாவுக்கு மாறிக்கிற வந்துட்டோம்னு தான் யோசிச்சேன். இலங்கை உண்மையிலுமே ஒரு அற்புதம். கூடுதலாக இந்த இடத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பே உங்களுக்கு சரியான லொக்கேஷனை கொண்டு போய் காட்டும். கொண்டால வரைக்குள்ள இந்த டவுனோட பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் மேலே போகணும் அப்படின்ட்டு போட்டிருக்கு கான்கிரீட் ஆரம்பத்தில். அதனால் சம்பவம் தான் எங்களுக்கு. கிளச் பிளேட்டெல்லாம் விட சரிதோ தெரியலை, கிளச் பிளேட் தான். ஓ ஓ ஆட்டுது பைக்கு.
போல இருக்கு.
ப்ரோ கவனம், தூக்கி எறிஞ்சிரும் போல முன்னால. ஓ ஓ ஓ இதே மாதிரி தான் அண்டை குளங்கள் ஆரம்பமானது. ப்ரோ எங்க ரோட்டை காணல.
ரோட்டு இருக்கு, ரோட்டு இருக்கு.
ஐயோ வழுக்குது ப்ரோ, சம்பவம் தான். ஐயோ எனக்கே பயமா இருக்கு, ஓடுற எனக்கே பயமா இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஐயோ சரி சரி ப்ரோ, இழுக்குது இல்லையா? நான் எனக்கு பயத்தில் இதை கிளச்ச விடுறேன் இல்லையான்னு தெரியல,
போகுது
என்ன தெரியுமா போகுது. ஐயோ
ஐயோ
என்ன பைக் இழுக்குது இல்லை ப்ரோ, டீசரை பிச்சு கொண்டு விழுந்துறாது.
என்ன பிடிங்க, எட்டி பிடிங்க இல்லாடி சரி உங்களுக்கு சம்பவம் தான். ஐயோ பைக் இழுக்குது இல்லை.
போகிற ஒரு நிப்பாட்டலுமா கஷ்டமா
ஆ நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்.
கொஞ்சம்
ஓகே,
என்ன கொடுமை
என்ன ஜம்புக்கா மரத்தே காணல. என்ன ஜம்புக்கா, என்ன பேர் அது? ரம்புட்டான். என்ன சொல்லுது? ஜாலியாக இருக்கா?
என்ன இழுக்குது.
இழுக்கா? நீங்கள் என்ன பிடிச்சிருங்க வேறிட். ஓகே, என்ன இழுக்குது இல்லை?
ஃபர்ஸ்ட் இல்லை போல,
ஃபஸ்ட்டுலாம் ப்ரோ நிற்கிது.
ஃபர்ஸ்ட் இருக்குது இல்லையா?
ம் இல்லை இல்லை அப்படியே இருங்க
இறங்கிடலாம், இறங்கிடுறேன் போருங்க. மட்டமாக நிப்பாட்டா தான்
ப்ரோ. என்ன ப்ரோ
சரி.
சொல்லுங்க. Newton first. Okay, என்ன கியர் விழுதுல? ஓகே, ரெண்டாவது. வேறு பைக்கில் பிரச்சனை இல்லை, கிளச்சில் பிரச்சனை. ஆனால் ஓடுதும் இல்லைண்ணே. ஓகே, ஒரு சந்திக்கு வந்துட்டோம். இதில் போர்ட் போட்டிருக்கேன் பாருங்கள், heritage of the Bible rock அப்படின்ட்டு. இதால் தான் போகணும். 200 மீட்டர் அப்படின்ட்டு போட்டிருக்கணும் இதால். ஓகே, மழை பெய்ததால் நாளைக்கு விடிய நெருப்பாக இருக்கும் அந்த வியூ.
ஐயோ இருக்கு அந்த பனி கீழே
இதால் நார்மலாக வீடுகளும் இருக்குது இதுக்குள்ள. ஆனால் இன்னும் 150 மீட்டர் போகணும் பண்ண வரையும் காட்டுது.
போ
வேறு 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 நம்புவோம்.
ஏறுமா
ஓஹோ கடவுளே, நல்ல வேலை தூக்கி எறியலை இந்த இடத்துல. ஒரு மாதிரி தப்பிச்சு வந்துட்டோம். இதில் வரலாம், பெரிய வாகனங்கள் கார் எல்லாமே இந்த இடத்துல வந்திருக்கு. ஆனால் எங்களோட பைக்கின்ற கண்டிஷனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த ரெசார்ட். ஓகே,
எங்கால போகலாம்.
அதில் போகலாமா? இதுதான் என்ட்ரன்ஸ் போல் இருக்குது. இது பாருங்க எப்படி டிசைன் வேலை செய்து வச்சிருக்கணும்ட்டு. இந்த இதில் வந்து ஏற்றிட்டு போயிருப்பீங்க போல்.
ஆ இது
ப்ரோ இதோ தெரியல.
இதுதான்
ஆ
இதுதானோ
ஓகே ஓகே,
ஆமாம்.
இதாலேயும் போகலாம் மேலே. அதால் இதில் நிப்பாட்ட சொல்லியிருக்கணும். சரி, இப்போ இதில் பைக்கை நிப்பாட்டிட்டோம். அப்படியே மேலே போய் பார்ப்போம் எங்களுக்கு எந்த ரூம் தெரியணும், என்ன மாதிரி வியூ, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ஓ ஓகே, முதல்ல முடிச்சுட்டு வரேன். சரி, இப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா செக்இன் பண்ணிட்டோம். அதே மாதிரி காசு எதுவுமே கேட்கல, நாளைக்கு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆள் ஐசியை வேண்டி எழுதிட்டு விட்டுருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்த உடனே welcome ட்ரிங்காம், அது தெரியணுமா. அப்போ நான் சொன்னேன், இந்த வியூ பாயிண்டில் போய் இருக்கிறோம், நீங்கள் கொண்டு வந்து தாங்க அப்படின்னு சொன்னான். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு இந்த வியூ எல்லாம். இந்த கடவுளே, வாவ், உண்மையிலுமே அருமை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதைத்தான் நாங்கள் அந்த சிகிரியா ராக்குன்னு சொன்னோம், அந்த ராக். வாவ், சொர்க்கம் ஐயா, சொர்க்கம். அதே மாதிரி எங்களோட ரூம் வந்து கீழால் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம், இப்போ இதில் இருப்போம். அப்புறம் இந்த வியூவை பார்த்தீங்களா எப்படி இருக்கானே, அதான் 180 வாக தெரியுது அப்படியே.
180 அப்படியே தெரியும்.
அதில் தெரியுது பாருங்கள், அது வந்து அசுப்புனி எல்லாம் அப்படின்னு சொல்கிறது வாட்டர் ஃபால். இப்போ பார்த்தீங்கன்னா உடனே வந்து welcome drink rose milk தந்திருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் இந்த கப்புள்ஸாக வந்தால் சூப்பரான இடம். அதே மாதிரி இங்கே வந்து கேம்பிங்கும் பண்ணலாமா. கேம்பிங் பண்ணுறதுக்கு நான் நினைச்சேன் ஒரு சரி 800 1000 ரூபா அடிப்பினு கொண்டு பார்த்தா 8000 ரூபா அப்படின்னு சொல்லிடும். இந்த இடத்துக்கு மட்டும் காசு கட்டணுமா. நல்லா இருக்குது. அதான் கப்புள்ஸாக வர வண்டிகளுக்கெல்லாம் நாங்கள் வந்தால் இதான் நிலைமை. அதோட வியூ பா சொர்க்கம். அதே மாதிரி அந்த அம்புலுவாவை டவரும் இதுலேருந்து பார்க்கல எங்களுக்கு தெரியுது.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷாட் எடுத்து நாங்கள் எடுத்த கையோடையே வந்து சொன்னவே இல்லை உங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு. நாங்கள் உண்மையிலுமே சொல்லல, பிறகு தான் சாப்பிடுவோன்ட்டு பார்த்தேன். ஏன்னா மத்தியானம் சாப்பிடவும் இல்லை, வெயில் போட்டுட்டு இருந்தோம். சரி சாப்பிடுவோம்னுட்டு இதில் பாருங்கள் கொத்து எப்படி இருக்குண்டு, சிங்கள முறைப்படி நல்ல கேரட்டெல்லாம் நிறைய எல்லாம் போட்டு தந்திருக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்ட்டு. அதே மாதிரி கரண்டி எல்லாம் பாருங்கள், ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே செய்து தந்திருக்கணும். சிக்கன் பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கணும். மற்ற கரண்டியை எடுத்துருவோம். சாஃப்டாக இருக்குது. எப்படியே நம்புற அப்படி நல்லா இருக்குது உண்மையிலுமே. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் தான் ரூமுக்கு போகிறோம். இதுக்கப்புறம் தான் ரூமுக்கு போகிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டோம் தானே. அதே மாதிரி இந்த கிச்சனையும் காட்டுறேன்னு இதில் எல்லாம் பாருங்கள், கூடுதலான மண் சட்டிகளான பானைகள், அதே மாதிரி இதில் தண்ணி குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதுகள், மற்றது கிச்சன், கொக்கோ கோலா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க் பண்ணுறாக்களும் வரையணும், கப்பல்ஸும் வரையணும், எல்லாமே இங்கே இருக்குது. அதோட இங்கே வந்து விசா கார்டு வந்து அக்செப்ட் பண்ண வேணும் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். அதோட அதில் பாருங்கள், பழைய காலத்து ட்ரெயின், அதே மாதிரி பஸ், மற்றது அது வந்து நான் நினைக்கிறேன் இந்த பாக்கைக்குள்ள யாழ்ப்பாணம் மாதிரியும் இருக்குது, அதே மாதிரி கொழும்பு மாதிரியும் இருக்குது, இப்படி எல்லாம் இருக்குது. இப்போ இதுலேருந்து செக்இன் பண்ண கூட்டிகிட்டு போய் நம்ம எங்களுக்கு ரூமுக்கு காட்ட போய் நம்ம தான். எங்களுக்கான ரூம் எங்கே இருக்குன்ட்டு தெரியலே, இந்த அக்கா தான் கூட்டிகிட்டு போயிடும். இது ஒரு ஃபேமிலியாக தான் செய்யணும் போல இருக்குது. ஆனால் எல்லா வசதிகளும் செய்து வச்சுருக்கேன் இந்த இடத்துல. லைட். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னாடா எங்களுக்கான ரூம். நீட்டாக இருக்குது உண்மையிலுமே. டபுள் ரூம் அப்படின்னு தான் சொன்னவேல் கேட்ட மாதிரி இருக்குது. அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து பாத்ரூமும் இருக்குது போல் இருக்குது. இதில் பாருங்கள் பாத்ரூம் அப்படி இருக்குண்டு, சிம்பிளாக நீட்டாக நல்லா பெருசாகவே இருக்குது. கொமாட்டெல்லாம் வெங்காயம் இருக்குது. சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது ப்ரோ ரூம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. ஆனால் அந்த வாசனை ஒன்று இருக்குது, என்ன அது?
மண் வாசம், அந்த மண்லாம் செய்திருக்காங்க.
மண் வாசனையா இல்லை? அதான் நல்லா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியில் போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரி ரூம்கள் நிறைய இருக்குது இஞ்சால. அப்படியே இது ரூம் இது. அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து அவைகள் குளிக்கிறத கேட்கலே போய் குளிக்கணும் போல இருக்குது. ஆனாலும் ரெண்டு ஐடியா இருக்குது, நாளைக்கு விடிய குளிப்போமா இல்லை இப்போ குளிப்போமா அப்படின்றது எது என்னன்றது தெரியலை. ஆனால் இப்படி ஒரு இடத்துல பரவாயில்லை உண்மையிலுமே 5100 ரூபாய்க்கு கிழமை நாட்களில் வந்து இந்த ஹோட்டல் அது சாப்பாடு எல்லாமே வேறு வேறையாக எடுப்பினம் காசு. ஆனால் இந்த ரூமுக்கு மட்டுமே 5100 ரூபா. அதே மாதிரி சனி ஞாயிறில் வந்து 8000 ரூபா 10,000 ரூபாய்க்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னவேல். கட்டாயம் நீங்கள் கண்டியில் இருக்கிறீங்க இல்லை ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறீங்களா இந்த இடத்துக்கு வந்து தரவில் எல்லாம் வாரீங்களா கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ஒரு வித்தியாசமான உங்களுக்கு ஒரு அனுபவத்தை தரும்.
பாப்பா நான் என்ன முடிவு எடுக்கிறேன்றதை அப்படி தொடர்ந்து பாருங்கள். இப்போ வெளிக்கிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னாடா இதுலேருந்து போய் அந்த ஸ்விம்மிங் பூல் வியூவை பார்ப்போம்ட்டு. இதில் பாருங்கள், நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு போட்டிருக்கணும். இதிலெல்லாம் படுத்திருந்த ஆடுனா சூப்பராக இருக்கும். ஓ காட், இதுலேருந்து அப்படியே இறங்கி போகணும் கீழ் பக்கத்துக்கு. ப்ரோ ரங்கிக்க இறங்கிடுவோம், ஏறைக்க சம்பவம் இருக்குது. அப்புறம் இதை கட்டியிருக்காங்களா ஸ்விம்மிங் பூலில், இல்லை சும்மா நேச்சராகவே விட்டுருக்காங்களா தெரியல. என்ன இங்கே பாருங்கள், இதில் சவர் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் குளிச்சுட்டு அப்படியே ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கணும். இப்போ ஒரு டீம் வந்து ஃபன் பண்ணுறாங்கன்னு. ஆ ஸ்விம்மிங் பூல்லைக்கே அல்லாண்டவனே. ஆ தங்கள் எடுக்க வேணாம், தாங்கள் தலை உள்ள விடுறோம். இப்போ திருப்பியும் பார்த்தீங்களாண்டா மேலே போய் கொண்டிருக்கோம். நல்ல வேளை நாங்கள் குளிக்கிற ஐடியாவில் வேற இல்லை. அது அவையில்ட ப்ரைவசி தான், அவையில் எடுக்க வேணாம்னு தான் நான் சொன்னவேல். ஆனாலும் நாங்களும் ஸ்விம்மிங் பூலு காசு கட்டியிருக்கிறோம், அதால் நாங்களும் குளிக்கலாம். சரி, என்னாலும் சில் பண்ணட்டும் அப்படின்ட்டு நாங்கள் மேலே போகிறோம். மாதிரி ஏறி வந்துட்டோம். இப்போ தான் சாப்பிட்டது, அதில் கொஞ்சம் கலைக்குது, அவ்வளோதான். நாங்களும் இதிலேருந்து ஏதோ ஒரு வியூவில் போய் இருக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக. நெட்ஒர்க் வந்து வருது, ஆனாலும் குறிப்பிட்ட சில டைமில் மட்டும்தான் வருது. அதால் பிரச்சனை இல்லை. இதில் என்ன ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டணும். இல்லை பாருங்களேன், எப்படி இந்த மரத்தோட சேர்த்து இந்த ஹட்டுகளை அடிச்சிருக்கணும்ண்டு. பா சூப்பர். அதே மாதிரி அதுலேயும் இருக்கு காட்டுறேன். இல்லை பாருங்களேன், இதுலேயும் அப்படி இந்த 5 மரத்தோட சேர்த்து அப்படி வடிவாக செய்து வச்சிருக்கணும். உண்மையிலுமே இந்த ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு பிடிச்சது அந்த வீடு செட்டப்பும் அதே மாதிரி இந்த வியூவும். ரிலாக்ஸ் பண்ணினோம். நாங்களும் இருந்து இந்த இதை பார்ப்போம். சரி, இப்போ எவ்வளோ நேரம் இந்த இடத்துல இருந்து நாங்கள் அப்படியே அந்த டைம் ஸ்லாப்பை பார்த்துருப்பீங்க. எல்லாமே அப்படியே முகில் எல்லாம் ஓடிக்கொண்டிருந்தது. அதோட இதில் பின்னுக்கு ஒரு அங்கே ஒரு ஆள் வந்துட்டு போகிறார். நிறைய விஷயங்கள் சொன்னவர். நான் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் சும்மா சாதாரணமாக பார்த்த விஷயமே இவ்வளவு இருக்குது அப்படின்றது எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. இதில் பாருங்கள், நாங்கள் இருக்கிறது நேராகவே இந்த மலை தெரியுது. இந்த மலைக்கு பின்னுக்கு ஒரு இந்த கூம்பு மாதிரி மலை ஒன்று தெரியுது பாருங்கள். இதில் வந்து மண் சரிவால் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட சிங்கள மக்கள் வந்து செத்தவேல் அப்படின்னு சொல்லினோம். அதோட இந்த மலையில் வந்து பார்த்தீங்களாண்டாவாம் ஒரு ஹெலிகாப்டர் அடிபட்டு 6 பேர் செத்து அப்படின்னு சொல்லினோம். அதோட இந்த ஒரு பாதையால் தான் நுவரெலியா அக்கு போகிற அந்த ஹெலிகாப்டர் போகிற பாதை அப்படின்னு சொன்னவர் எனக்கு உண்மை பொய்ன்றது தெரியலை. அதோட இந்த ஒரு துண்டால் தான் நாங்கள் வந்து நாங்களாம். அதே மாதிரி அஸ்புனியில் நாங்கள் சொல்லியிருப்பேன், அம்புலுவா டவர் சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து நாங்கள் ஏறலாமா 45 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லினோம். எனக்கு இப்போ வரைக்கும் ஐடியாவில் ப்ரோக்கு ஐடியா இருக்குது, ஏறுவோமா நான் வேற இல்லை. அதோட அப்படியே இந்த வியூவை பார்த்து கொண்டு இருக்கல இந்த வியூண்ட நாங்கள் இருக்கிற இந்த ஆட்டிடியூட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் 6680 மீட்டர் உயரத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா 1300 மீட்டர் உயரம் அப்படின்னு சொல்லினோம். இப்படி நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து டிசைன் பண்ணி இப்படியெல்லாம் செய்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கிறிஸ்பி சிக்கனுன்ற மேனேஜரோ இன்ஜினியர் அப்படின்னு சொன்னவேல். உண்மையிலுமே இப்படி நிறைய விஷயங்கள் எங்களோட இடங்களில் நாங்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கான மூலதனம் எங்களுக்கு இல்லை. எனக்கெல்லாம் உண்மையிலுமே எங்களோட குளங்களில் சிகிரியால் செய்கிற மாதிரி போட்டில் கூட்டிக் கொண்டு எங்களை ஹட் இல்லாமல் வச்சு அவைகளுக்கு சாப்பாடு இல்லாமல் எங்களோட பாரம்பரிய முறைப்படி எல்லாம் செய்து அப்படி இப்படி ஹட்டுகள் நாங்கள் ஒரு சில இடங்களில் செய்யலாம். எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணி அதை ஒரு சரியான முறையில் பப்ளிஷ் பண்ணி ப்ரொமோட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் வந்து நாங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் எங்களோட வட மாநிலத்தில் எங்களோட தமிழ் இடங்களில் செய்யலாம். ஆனால் அதுக்கு முன்வர ஒரு தரம் இல்லை அப்படின்றது தான் கேள்விக்குறான விஷயம். ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வவுனியா பொறுத்தமட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்முகளை க்ரியேட் பண்ணி கொண்டு இருக்கணும். காலப்போக்கில் அதெல்லாம் ஒரு நல்ல இதுக்கு வரும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதோட பார்த்திங்கன்னாடா இங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. கேம்பிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8000 அப்படின்னு சொன்னவில் தானே. நாங்களே கேம்பிங் கொண்டு வந்தாலுமே அங்கே வந்து பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் இருக்காம். 8000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவேல். அது ஒரு 8 பேர் வாரீங்கள் அப்படின்ட்டா கொஞ்சம் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்படியே நாங்களும் இந்த இடத்துல இருந்து பார்த்து கொண்டு இருப்போம். ஸ்விம்மிங் பூலில் இன்றைக்கு குளிக்கலாம் போயிட்டு ஏன்டா சில் பண்ணி கொண்டிருக்கணும். அப்புறம் அதை போய் குழப்பி நாங்களும் வீடியோ எடுக்கணும். அதால் குளிக்கலாமல் போயிட்டு அப்படியே இந்த இடத்துல வந்து இன்றைக்கு தான் வந்து பார்த்திங்களாண்டாவா காற்று குறைவாக இருக்கா, மற்றபடி காற்று பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னவேல். கூடுதலாக எல்லா விஷயம் ஞாபகம் வச்சு சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இருப்போம், இரவும் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இந்த கிளைமேட் மாறப்போகுது அப்படின்றத பார்த்துக்கொண்டு இப்போ இதில் இருப்போம்னு பார்த்தோம். நான் பயங்கரமாக அந்த குத்தியில் இருக்கிறால முதுகெல்லாம் நவுது, அதனால் வலிக்கிட்டோம். இஞ்சால எங்கேயாவது போய் இருப்போம்ண்டு. அப்புறம் இது செம்மையாக இருக்கும் போல்,
இந்த இது சார்ஜர்
இதில் சாஞ்சிருக்கலாம் படிவா. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அப்படியே சாஞ்சிருக்கலாம். இந்த இடத்துல இருக்கிறேன், நல்லா இருக்குது. நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன் தான் என்று சொன்னேன். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு ஜீவனை படுத்துட்டாள். தம்பி என்ன செய்றீங்க?
எத்தனை வரும்?
நித்திரையா?
Good night. அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று வந்து உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. நல்ல ரூம், நல்லாவே நித்திரை வந்தது. அதோட பார்த்தீங்கன்னா இரவு வேல் கேம்ப் ஃபயர் எல்லாம் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெருப்பெல்லாம் மூட்டி விடுவீங்க, சூப்பராக இருக்கும். அதோட இப்போ வந்து நேரம் சரியாக 6:47 ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் இந்த மலையை தாண்டியே வந்திருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது. அதாவது இந்த ஒரு ரெண்டு மலையின நடுவில் எப்படி இருக்குமோ, அதாவது அந்த கண் வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க பாருங்களேன். தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. வாவ், என்ன வியூ. ஆனால் கிட்டத்தட்ட அது நேருக்கு தான் அந்த விகாரையும் காட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு வந்துட்டோம். இந்த விடியவளனே ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கலாமா இல்லையான்றது தெரியல. நாங்கள் யார்ட்டுமே கேட்கல வந்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த விடியப்புறத்தில் குளிக்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி கடும் குளிராக இருக்க போது இருந்தாலும் சமாளிப்போம். சரி, இப்போ இதில் பாருங்கள், நேற்று அங்காள பக்கம் சூரியன் இருந்ததால் ஷெடோ மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. இன்றைக்கும் நல்லா தானே இருக்குது. இதில் இப்போ க்ளீன் பண்ணுற வேலை செய்யணும் போல இருக்குது. இப்போ என்ன வியூடா சாமி, இதெல்லாம் சொர்க்கம்.
When you're not here, life is insufferable. Don't be a stranger, even though we said pause. Darling, I feel 'cause It's impossible, 'cause I want your love around no matter.
குளிச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பயங்கர குளிராக இருக்குது. அப்போ நேற்று பின்னேரமே குளிச்சிருக்கலாம் போல இருக்குது, அந்தளவுக்கு குளிராக இருக்குது. இருந்தாலும் நல்ல சில்லிங்காக நல்ல வியூவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரம் சில் பண்ணி கொண்டிருக்கோம். அப்படியே கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு வாரோம்.
Missing something you want, all or nothing, moving on is boring. We say goodbye.
இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிஞ்சு உண்மையிலுமே சூப்பராக இருந்தது. நான் உண்மையில எதிர்பார்க்கல இப்படி சில்லிங்காக இருக்குமெண்டு. அதோட இந்த ஸ்விம்மிங் பூலில் நாங்கள் நேற்று இருந்தோம். அந்த ஒரு 180 வியூ தெரிஞ்சது, அதாவது 180 வியூ தெரிஞ்சது. அந்த இடத்துல கட்டியிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு தான் எந்த ஒரு கருத்து. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா விடியப்புறம் சாப்பாடு அது ஏதோ பேக்கேஜெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். என்ன மாதிரி ரெண்டு பார்ப்போம். இதில் பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட் மெனு. இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் 1700 ரூபாயாம், இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் 2 1250 ரூபா, சிங்கள பிரேக்ஃபாஸ்ட் 750 ரூபா. அதே மாதிரி இதில் இது ஒன்று போட்டிருக்கணும், இலக்கஞ்சியா, ஓகே. இதில் food menu, Sri Lankan rice and curry, fried rice, kottu, எல்லாத்திட்ட விலைகளும் பார்த்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் பார்ட்டி பண்ணுறீங்களா பைட்ஸ் அதுகள். அதே மாதிரி இதுவும் இப்படி தான். சரி, நாங்கள் இதில் பார்ப்போம். முதலாவது பார்த்திங்கன்னா சோறு நல்லா சாஃப்டாக வச்சுருக்கணும். ஓகே, அடுத்ததாக பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு. சிங்களாக்கள் கூடுதலாக மரவள்ளி கிழங்குகள் சாப்பிடுவேணும். இடியப்பமும் இருக்குது இதில். நீங்கள் இடியப்பம் பண்ண இடியப்பமும் சாப்பிட்லாம். அதோட இதில் வந்து பருப்பு வச்சுருக்கணும். இது வந்து சம்பல், பொல் சம்பல், தேங்காய் பூ சம்பல். அதே மாதிரி இதில் வந்து இந்த கரண்டியை பாருங்களேன், மீன் பொரியல் வச்சிருக்கணும். ஓகே, வெங்காயம் ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கொள்வோம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு வெங்காய சம்பல் மாதிரியே இருக்குது. ஓகே, சரி சாப்பிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டோம். இதில் வந்து பாருங்கள் பில் தந்திருக்கிறோம். நாங்கள் நேற்று சிக்கன் கொத்து சாப்பிட்டதுக்கு 1250 ரூபா புஃபே. பரவாயில்ல புஃபே இந்த விலைக்கு. அதே மாதிரி ரூம் வந்து 8500 ரூபா. ஆனால் நாங்கள் நேற்று கிழமை நாளில் வந்ததால் பார்த்தீங்கன்னா 3400 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 5100 ரூபாய்க்கு போட்டிருக்கணும். அதே மாதிரி வெளியே வந்து நாங்கள் ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு, நாங்கள் சிங்கிள் பிரேக்ஃபாஸ்ட் அதுக்கு 750 ரூபா படி 1500 ரூபா போட்டிருக்கணும். மொத்தமாக எவ்வளோண்டு பார்த்தீங்கன்னா 7850 ரூபா வந்தது. அதோட சார்ஜஸ் ரெண்டு போட்டிருக்கணும், அதுக்கு வந்து 785 ரூபா போட்டிருக்கணும். மொத்தமாக 8635 ரூபா.
எடுத்திருக்கணும் இந்த இடத்துல நாங்கள் தங்குறதுக்கு. அதே மாதிரி இதில் இருந்து நாங்கள் அந்த பைபிள் ரொக்குக்கு போயிருக்கலாம். ஆனால் எங்களுக்கான டைம் காணாது. அதோடு அங்கே போய் நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சிலர் அதில் ஆர்வம் காட்ட போகிறதில்ல. அதால் சரி அந்த ஒரு பிளானை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ இதிலிருந்து வெளிக்கிட போகிறோம். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இந்த பிளான் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 7-8 நாள் பிளானில் தான் வெளிக்கிட்டு இருக்கேன். கட்டாயம் நீங்கள் நிறைய இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயம் நீங்கள் கண்டி சைட் அப்படி ஏதாவது வரைக்கல, அதே மாதிரி ஏதாவது ஒரு அவுட்டோர் ஷூட் எடுக்க போகிறீங்க அப்படின்றீங்களா, இதெல்லாம் சூப்பரான இடம். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.